ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் மூணு வீடு பார்க்க வந்திருக்கோங்க. எல்லாம் பழமொழி சொல்லுவாங்க, ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் மூணு மாங்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தௌசண்ட் ஃபார்ட்டி செவனில் உங்களுக்கு வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு டபுள் பெட்ரூம் வீடு உங்களுக்கு வந்து நைன்ட்டி லேக்ஸ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து nine nought two square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து வீடு. அது வந்து பார்த்தீங்கன்னா double bedroom seventy seven lakhs வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து eight fifteen square feet of land, அதில் வீடு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க. So seventy five, seventy seven, இது வந்து நைன்ட்டி லேக்ஸ் பட்ஜெட்டில் ஒரு அழகான ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. இந்த ரெண்டுத்தோட வீடியோ ஆல்ரெடி நான் வந்து சேனலில் போட்டிருக்கேன். வாங்க, இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நல்ல ஒரு அழகான ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து எலிவேஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிமெண்ட் ரோடு போட்டு நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் பார்த்துடலாம். கிறிஸ்டு ஸ்கூல்லேருந்து one kilometre, peace and green ஸ்கூல்லேருந்து ஒன் கிலோமீட்டர், அப்புறம் வந்து பல்லாவரம் டு குன்றத்தூர் மெயின் ரோட்லேருந்து ஒன் கிலோமீட்டர், இங்கேருந்து அனகாபுத்தூர் ஒன் கிலோமீட்டர் வருங்க. நல்லா அழகான ஒரு எலிவேஷன் டிசைன், நல்லாவே பார்க்கறது நல்லா இருக்குது. இது ஒரு நார்த் ஃபேஸிங் கொண்ட வீடு தாங்க. எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாக ஒட்டியிருக்காங்க. மேலே பர்குலா ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரெக்டாக ஒன்று ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த இது ப்ரோக்கரேஜ் சார்ஜ் இல்லை. அதனால டேரெக்டாக ஸ்க்ரீன் இருக்கிற நம்பர் கால் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக கஸ்டமரை, பில்டரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வீடை வாங்கிடலாங்க. நல்ல ஒரு அழகான ஒரு இனோவா டைப் கார் நிறுத்திக்கலாம். அதுலேயும் கார், மூணுத்துலேயும் கார் பார்க்கிங் பக்காவாக இருக்குங்க. இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு. இப்போ வந்து இன்டீரியர் ஒர்க் போயிட்டுருக்கு. அதனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இது வந்து common rest room. Rest room படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து அழகாகவே வந்து கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு இந்தியன் கிளாஸட் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்கோம், ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில். அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. எலிவேஷன் டைல்ஸ் நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷன் டைல்ஸும் ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கு, அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ரெக்டாங்கிள் டைப்பில் இந்த ஹால் இருக்குங்க. இது ஒரு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் ஹாலு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட் நல்லா வந்து பெருசாக வந்து டிவி யூனிட்டும் நல்லா அழகாகவே இருக்குங்க. இதில் வந்து இது ஒரு பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர் தான், லேட்டஸ்ட் டிசைனில் இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பத்துக்கு பதினொன்றுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, இன்டீரியர் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடை வாங்கும்போது நீங்கள் சிங்கிள் பல்பு கூட நீங்கள் போட தேவையில்லைங்க. ஏன்னா ஃபுல் ஃபிட்டிங்கும் அவங்களே வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தான். பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இப்போ மறுபடியும் ஜூலை ஃபஸ்ட் வீக்லேருந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்போ ஆரம்பிக்க போகுதுங்க. எக்ஸ்போவில் நிறைய ஆஃபர்ஸ் வந்து காத்துட்ருக்கு உங்களுக்காக. பில்டர் தரப்புலேருந்து உங்களுக்காக நான் கேட்டு வாங்கி வச்சுருக்கேன். அதனால் ஜூலை ஜூன் அதோட எண்டு வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த ஆஃபர்ஸ்லாம் வந்து நல்லா லைவாக இருக்குங்க.
யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க கிச்சன் பார்த்துலாம். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது பூஜை ரூம் யூனிட்டு, இது ஷெல்ஃபு, லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. ஒரு பத்துக்கு பத்துன்ற சைஸில் இந்த கிச்சனோட சைஸு, சீலிங் வரைக்கும் டைல்ஸு நல்லா அழகாகவே இருக்குங்க. செட் பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் பக்காவாக இருக்குங்க. இது இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட டோரும் நல்லா அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கபோர்டு வச்சு இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூமாக இருக்குங்க. ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபேன் ஃபிட்டிங்கும் நல்ல ஒரு பிராண்டட் ஃபேனும் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பிவிசியில் டோரு, சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அதனால ஸ்க்ரீன் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸு. எல்லா அம்யூனிட்டிஸும் நியர்பைலேயே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நியர்பைலேயே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்த உங்களை சந்திக்கிறேன். டாடா சீவா, பாய்.